மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 நாளில் வந்து சாரல் மழை பெஞ்சிருக்கு. அப்போ இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக மழை பெய்யுது, விட்டு விட்டு பெஞ்சிருக்கு. 3 நாளாக கண்டினியூஸாக பெஞ்சிருக்கு இந்த மழை சென்னையில் மட்டும். இந்த டிட்வா புயல் வந்து போன மாதிரி இல்லை, வந்த மாதிரி இல்லை, அந்த இடத்துல சுழ சுழண்டு அடிச்சுட்டு இருக்கு. பரவாயில்ல, இலங்கையை அடித்து தும்சம் பண்ண மாதிரி நம்மளால தும்சம் பண்ணாமல் விட்டுருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த என்ன நான் திமுக அரசுன்னு வந்து பொது வருத்தமாக சொல்ல மாட்டேன். திமுக ஆட்சியில் வந்து 4000 கோடி ஏதோ ஒதுக்குனாங்க இந்த வடிகால், மழைநீர் வடிகால் வாரியம்னு சொல்லிட்டு. இந்த பணம் உண்மையில் எதற்கு செலவிடப்பட்டதுன்னு இவங்க வந்து நிரூபிச்சே ஆக வேண்டும். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணி போகலை, எங்கேயுமே தண்ணி போகலை. அங்கங்கே மோட்டர் பம்ப் செட்டை வச்சு தண்ணி வெளியே தின்றுருக்காங்க. இந்த பணம் எதுக்கு செலவிடப்பட்டது, எவ்வளவு வேலைகள் நடந்து கொண்டிருக்குது, எவ்வளவு வேலைகள் நடத்தப்பட்டது, இதுக்கு யார் கான்ட்ராக்ட், இந்த வேலைகள் என்ன நிலைமையில் இருக்குன்னு இவங்க மக்களுக்கு தெரியப்படுத்தி ஆக வேண்டியது. இந்த 4000 கோடி இருக்கா இல்லையா, செலவாயிருச்சா இல்லை இன்னும் பாதி காசு இருக்கா, என்ன சுச்சுவேஷன்ல இருக்குன்னு யாருக்குமே புரியல. ஏன்னா எங்கேயுமே தண்ணி போறதுக்கு வழி கிடையாது. எங்கேயுமே வந்து தண்ணி வந்து அந்த ரோட்டுல உள்ள சைடுல வந்து தண்ணி போறதுக்குன்னு ஒரு இடம் போட்டு வச்சிருப்பாங்க. இப்ப கிரில்லு கிரில்லா போட்டு நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. அங்க எங்கேயுமே தண்ணி போகல. இது யாருடைய தவறு? இதுக்கு ஏன் இவங்க சரியான திட்டமிடுதல் இல்லையா, இல்ல இவங்க வேலை பார்க்காம போட்டிருக்காங்களா, என்ன சுச்சுவேஷன்ல இருக்குன்னு இவங்க வந்து பதில் சொல்லவும் மாட்டுறாங்க. இது வருஷம் பூரா நடந்துருந்தா இருக்கு இந்த பிரச்சனை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வேசாரப்பாடியெல்லாம் மிதக்குது, இடுப்பு தண்ணியில போறாங்க, எவ்வளோ மக்கள் பாக்குறாங்க, எதுவோ நடக்குது, எல்லாருக்கும் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ரோடு போட்ட கான்ட்ராக்ட் நீங்க யார்கிட்ட கொடுக்குறீங்க? இந்த ரோடு போடுறாங்கல்ல, ரோடு போட்டு 6 மாசத்துல மழை பெஞ்சு அந்த ரோடு பேந்து போச்சுன்னா அந்த ரோடை யார் சீரமைக்கிறது? திரும்ப அந்த ரோடு ஏன் வந்து அந்த கான்ட்ராக்ட்காரன் போட்டு கொடுக்கக்கூடாது? அவ்வளோ தரங்கட்ட ரோடை ஏன் அவன் போடுறான்? ரோடு கான்ட்ராக்ட் போடுறாள் எதுக்கு அவ்வளோ தரம் இல்லாத ரோடை போடுறதுக்கு இந்த கவர்மெண்ட் அனுமதிக்குதுன்னு எனக்கு தெரியல. அதில் என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் பிரகாரம் அவங்க ரோடு போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. போடுறாங்க, 3 மாசத்துல மழை பெஞ்சாலும் அவன் பேந்துன்னு வந்துடுது, உடனே பேந்துன்னு வந்துடுது. எவ்வளோ வீடியோ பார்த்தா பூரா தாரே இல்லாமலாம் ரோடு போட்டிருக்கானுங்க, சும்மா ஃபார்மாலிட்டிக்கெலாம். அப்படிலாம் எவ்வளோ வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகிருக்கு, எவ்வளோ கிராமங்கள் ஆகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து எப்படி இந்த கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ரோடு போட ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு 50 லட்ச ரூபா ஆகுதுன்னா ஒரு 40 லட்ச ரூபாய்ச்சி செலவழிச்சு ரோடு போட்டால் தானே அந்த ரோடு தரமாக இருக்கும் என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா அந்த ரோடு போடுறவங்க வந்து அந்த ரோடு வந்து குறைஞ்சது எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? 2 வருஷம், 1 வருஷம், 3 வருஷம் எனக்கு தெரியல. அந்த ரோடு ஒரு கான்ட்ராக்டுக்காரங்க போடுறாங்கன்னா அந்த ரோடுக்கு எவ்வளவு நாள் வந்து நம்ம கேரண்டி கொடுக்க முடியும்?
அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் சொல்லிச்சுன்னு தெரியல. உண்மையிலே வந்து மக்கள் வரிப்பணத்தில் எவ்வளவு அநியாயங்கள் நடக்குதுன்னு மக்களுக்கே தெரிகிறது நேரடியாக. இது வந்து யாரும் தட்டி கேட்டால் அடிக்க வராங்க, கேஸை போட்டு உள்ள வைக்கிறாங்க. இதுதான் வந்து ரொம்ப காலமாக நடந்துட்டு இருக்கு. இது திமுக கவர்மெண்ட்னு இல்லை, எல்லா கவர்மெண்ட் வந்தாலும் சரியான முறையில் இவங்களை வந்து கண்காணிப்பது கிடையாது. ரோடு போகிறா இருந்தாலும் சரி, ஒரு கான்ட்ராக்ட் ஒர்க்காக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பில்டிங்காக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூலுக்கு பராமரிப்புக்கு ஒருத்தன்ட்ட 50 லட்ச ரூபா கொடுத்து பராமரிடான்னா அவன் 30 லட்ச ரூபா 25 லட்ச ரூபா பராமரிச்சுட்டு 25 ஆட்டை போடுறான். அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. எங்கேயுமே சரியான முறையில் இப்போ கவர்மெண்ட்டு பணத்தை கையாடல் செய்பவர்கள் ஏன் தண்டிக்கப்பட மாட்டாங்கன்னு எனக்கு புரியலை. இந்த மாதிரி இவங்க செய்கிறது குற்றம்னு நம்மளுக்கு புரியுதா புரியலை நம்மளுக்கு தெரியல. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு தெரியல. மக்கள் என்ன முடிவு எடுக்கணுமோ, யார்கிட்ட எடுக்கணும், யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தெரியல. நம்ம எல்லாரும் வாய் பொத்தின்னு தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். சரி, இவங்கெல்லாம் செய்யற தப்பு யார் மேல நம்ம குறை சொல்றது? இப்போ ஒரு ரோடு போறாங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்குறாங்களா இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து லஞ்சம் வாங்குறாங்க, ரோடு போடுறாங்க, ஸ்கூல் கட்டுறதுக்கு இது பண்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து இவங்க சரிவர வந்து எடுக்காத பட்சத்தில் யாரை நம்ம குறை சொல்றது, யார் மேல் கம்ப்ளைண்ட் பண்றது? எனக்கு சுத்தமாகவே விளங்கலை. இவங்க என்ன தைரியத்தில் இவ்வளவு வேலை பார்க்குறாங்க, இவ்வளவு தரங்கற்ற ரோடு போடுறாங்க, தரங்கற்ற கவர்மெண்ட் பில்டிங் கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இவர்களுக்கு சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அதுவே மக்களின் குரலாக இருக்கிறது. இவ்வளவு ஸ்கூலில் வந்து 2-3 நாளைக்கு கூட முன்னாடி கூட பார்த்தீங்க, ஒரு ஸ்கூலில் கட்டி இருக்கு, கொஞ்ச நாள் தாகுது, பூரா பேந்து பேந்து விழுந்துருச்சு. அதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? யார் அந்த கான்ட்ராக்டுக்காரன்? அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்போம்? இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும். கொடுப்ப காசுக்கு அவன் ஊதியத்தை எடுத்துக்கொண்டு சரியான முறையில் சரியான கட்டமைப்பு கட்டப்பட வேண்டும். ரோடு போடுறதுல இவ்வளவு கொள்ளையடிச்சிங்கன்னா அப்புறம் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. நன்றி, வணக்கம்.